Good evening friends, welcome to vidhaigal study centre. அந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா tnpscgroup two mains ரிசல்ட்டை பற்றின ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதில் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? என்னென்னா குழப்பும் TNPSC குழப்பத்தில் தேர்வர்கள். ஓகேங்களா? உண்மை ஜெயிக்கத்தான் ஆதாரம் தேவை, பொய் ஜெயிக்க குழப்பமே போதும். தனி ஒருவன் படத்தில் வர தனி ஒருவன் படத்தில் வர டைலாக். ஓகேங்களா? அந்த அந்த மாதிரி தான் இருக்குது TNPSC ஆஸ்பிரன்ஸோட நிலைமையும் TNPSC பண்ணுற செயல்களுமே. ஓகேங்களா? அது ஏன் சொல்கிறேன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? இந்த நான் ஓடி அந்த selection list, நான் செலக்டட் லிஸ்ட், அதில் இருக்கிற பிரச்சனை தான். ஓகேங்களா? முக்கியமான அதுதான். அண்ட் வந்து இந்த மாதிரி இவங்க வந்து ரேங்க் லிஸ்ட் விடாமல் இருக்கிறது, யார் என்னன்னு சொல்லிட்டு ஒரு கிளியர் கட்டாக சொல்லாமல் இருக்கிறது எல்லாமே நமக்கு பல்வேறு சந்தேகத்தை உண்டாக்குது. ஓகேங்களா? அதுவும் முக்கியமாக வந்து நமக்கு குரூப் ஒன்ல, ஓகேங்களா, லாஸ்ட்டாக I think two thousand seventeen நினைக்கிறேன், அந்த குரூப் ஒன்ல எக்ஸாம் முடிச்சுட்டு பேப்பர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த பேப்பரை வெளியில் விட்டு திரும்ப எக்ஸாம்ஸ் எழுதி வச்சு போஸ்டிங் வாங்க தான் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நிறைய பேப்பர்லாம் அதோட இன்ஃபர்மேஷன்லாம் லீக் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அண்ட் வந்து குரூப் ஃபோரில் வந்து அது மாதிரி <clears throat> நிறைய முறைகேடு நடந்து மாட்டாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி நிறைய தப்பு வந்து பண்ணுறாங்க. அது மாதிரி இதுலேயும் நடந்திருக்குமோன்ற வந்து நிறைய சந்தேகம் வந்திருக்கு. ஓகேங்களா? எதுக்காகனா நம்ம நல்ல எக்ஸாம்ஸ் எழுதிருந்தாங்க. ஓகேங்களா? நிறைய ஆஸ்பிரண்ட் நமக்கு தெரியும், பேப்பர் எவாலுவேட் பண்ணுறப்ப நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து இவங்களுக்குலாம் போஸ்டிங் கிடைக்கும், நல்லா பண்ணுறாங்க அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி நம்ம இன்ஸ்டியூட் மட்டும் இல்லை, ஓவராலாக நிறைய பேர்கிட்ட நம்ம பேசியாச்சுமா. எல்லாரும் சொல்கிறது என்னன்னா, கிளாஸ் டெஸ்ட்ல நான் எப்பயுமே வந்து டாப் டென்னுக்குள்ளே தான் வருவேன், அந்த மாதிரி எல்லாம் அந்த மாதிரி இருக்க கேண்டிடேட் தான் கண்டிப்பாக இது ஒன்று ஓட்டி இல்லைனாலும் நான் ஓட்டிலேயாச்சும் போஸ்டிங் போயிடுவாங்கன்ற நமக்கு தெரிய மாட்டோம். அந்த மாதிரி கேண்டிடேட்ஸ்லாம் வந்து நிறைய வராமல் இருக்குது. ஓகேங்களா? அப்போ தான் நமக்கு சந்தேகம் வந்து இன்னும் அதிகமாகுது. ஓகேங்களா? முன்னாடி நடந்த குரூப் ஒன் மாதிரி ஏதாச்சும் தவறு நடந்திருக்குமா, இல்லை குரூப் ஃபோர் மாதிரி ஏதாவது தவறு நடந்திருக்கா? அண்ட் வந்து சில எக்ஸாம் சென்டரில் வந்து எக்ஸாம் வந்து லேட்டாக தான் ஆரம்பித்தாங்க. ஓகேங்களா? அந்த அதில் ஏதாச்சும் இது இருக்கா, ப்ராப்ளம் இருக்கான்றதெல்லாம் சில டவுட்ஸ் இருக்குது. என்ன எதுக்காக இப்போ இப்போ அது ஏன் இவ்வளோ தூரம் பேசப்படுதுன்னா, நமக்கு எக்ஸாம் அப்போவே சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு பப்ளிக் ஒரு ஃபேமஸான இன்ஸ்டிடியூஷனில் அந்த மாதிரி எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் நோட் வந்ததாகவும் அதில் வந்து இந்த கிளைமேட் சேஞ்சு இந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் ஒரு ஒரு சில டாபிக். ஓகேங்களா? நம்ம கொஸ்டின் வந்த டாபிக்ஸை அப்படியே லைனாக சொல்லிட்டு இந்த இதை பற்றிலாம் பார்த்துட்டு போங்கன்னு சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ என்னென்னா இதனால இது மாதிரி ஏதாவது அவங்க கொஸ்டின் பேப்பர் முன்னாடி முன்கூட்டியே வந்து அவங்களுக்கு ஏதோ அமௌண்ட் வாங்கிட்டு கொஸ்டினை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது கிடைச்சதா? ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி ஏதாவது நடந்திருந்தால் தான் ஒரு பர்டிகுலர் இடத்துல பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த அந்த இன்ஸ்டியூஷன் இருக்க ஏரியாவில் நிறைய பேர் பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஏதாச்சும் நடந்துச்சா, கொஸ்டின் லீக் அவுட் ஆச்சான்ற வேணாம், அது முன்னவே அப்போவே நமக்கு எக்ஸாம் அப்போவே அந்த இன்ஃபர்மேஷன்லாம் தெரியும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து இந்த இன்ஸ்டியூஷனில் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் லைனாக இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் ரேண்டமாக சொல்லி இதெல்லாம் பார்த்துருப்பா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதில் வந்து கொஸ்டின்ஸ் அப்படியே வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ அப்போ வந்து அதை பெருசாக எடுத்துக்கல, எப்படி கொஸ்டின் பேப்பர் வெளில வரும் அந்த மாதிரிலாம்னு சொல்லிட்டு TNPSC மேலே ஒரு நம்பகத்தன்மை இருந்துச்சு. அதனால அது நம்பிக்கையாக இருந்தோம். பட் ஆனால் இப்போ ரிசல்ட் வந்த அப்புறம் பார்த்தா நிறைய எதிர்பார்த்த கேண்டிடேட்ஸ்க்கு வரல. ஓகேங்களா? அப்போ இது மாதிரி ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் நடந்திருக்குமோன்ற ஒரு சந்தேகம் வருது. ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி TNPSC வந்து இந்த மாதிரி வந்து நமக்கு ஓவரால் லிஸ்ட்டு விடுவாங்க. ஓகேங்களா? அந்த ஓவரால் லிஸ்ட்டு விட்டுருந்தா கூட நமக்கு ஓரளவுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? நமக்கு கிடைக்கும் கிடைக்கல, இல்லைனா லைனாக நம்பர் வந்துச்சுன்னா ஓகே, இந்த மாதிரி லைனாக நம்பர் வந்தால் நமக்கு சந்தேகம் வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஏதோ ஒரு எக்ஸாம் சென்டர் குரூப் ஃபோரில் நடந்தது மாதிரி லைனாக வந்து ராமநாதபுரம் சென்டரா அந்த மாதிரி செ ஏதாவது சென்டரில் உட்கார வச்சு எழுத வச்சுட்டாங்களா, அந்த மாதிரி அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்றது கண்டுபிடிக்கிறதுக்கான சில வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி வந்து ஓவரால் ரேங்க் லிஸ்ட்டையும் விடலை. இந்த மாதிரி எதிர்பார்த்த நிறையா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து ரிசல்ட் வராமல் இருக்குது. ஓகேங்களா? அதுதான் இப்போ நம்ம சந்தேகம். இப்போ நம்ம TNPSC கிட்ட இருந்து என்ன ஒன்று கேட்குறோன்னா, ஒன்று நம்ம ரேங்க் லிஸ்ட் விட்டுட்டா அதில் கொஞ்சம் டவுட் தீரும். அண்ட் வந்து இந்த பேப்பர் வந்து எல்லா இந்த ஸ்டூடெண்ட்ஸோட பேப்பரை அவங்கவுங்களுக்கு வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? நம்ம வழக்கமாக சொல்லுவாங்க TNPSC நோட்டிஃபிகேஷன் ஏதோ போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? எல்லா ப்ராசஸும் முடிஞ்சால் தான் உங்களுக்கு பேப்பர் கொடுப்போம், உங்கள் பேப்பர்ஸை நீங்கள் வாங்கி பார்க்க முடியும். ஆர்டிஐலையோ இல்லை எக்ஸ்ட்ரா நீங்கள் பே பண்ணியோ வாங்கி பார்க்கறதுனா கூட எக்ஸாம் ப்ராசஸ் முடிஞ்சாதான்றது இருக்கும். ஓகேங்களா? அது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து எப்படி இருக்குன்னா, அது ஒரு தேவையில்லாத. ஓகே, எல்லா எக்ஸாம் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்ச அப்புறம் நீங்கள் எதுக்கு அதை கொடுக்குறீங்க? ஓகே, எல்லாமே பண்ணி முடிச்சிட்ட அப்புறம் ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரிஞ்சாலும் அவர் என்ன மனநிலை இருப்பாருன்னா, ஓகே நம்ம கிடைக்கல, நம்ம அடுத்து என்னன்னு பார்த்துட்டு போவோம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் இது போயிட்டு நம்ம எங்கே போய் யாரை போய் என்ன கேஸ் கொடுத்து என்ன பண்ணி என்ன பண்ண போகிறோம். ஓகே, அதுவும் எல்லாமே வந்து மோஸ்ட் ஆஃப் the students வந்து இந்த மாதிரி TNPSC எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க வந்து கிராமப்புற மாணவர்கள் தான். அவங்க அந்த அளவுக்கு போய் ஜுடிஷியலாக போயிட்டு அவ்வளோ செலவு பண்ணிட்டு அலைஞ்சிட்டு அது இருப்பாங்களான்றது ஒரு டவுட்டு தான். ஓகேங்களா? ரொம்ப பெரிய கேள்வி. எங்கேயோ நூற்றில் ஒருத்தர் வேணா இருப்பாங்க. ஓகேங்களா? மற்றபடி எல்லாமே சரி ஓகே நம்ம கிடைக்கல, நம்ம தான் ஒழுங்காக படிக்கல, அந்த மாதிரி ஏதோ அந்த தாட்லேயே போயிட்டு அடுத்து கொஞ்சம் நாள் படித்து படித்து பார்ப்பாங்க, எக்ஸாம் எழுதுவாங்க, இல்லைன்னா இந்த ஃபீல்டை விட்டு போயிடுவாங்க. இல்லை அதுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் சரி பண்ணணும். ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன நடக்கிற மிஸ்டேக்ஸ் எல்லாமே நம்ம சரி பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, அதனால இந்த பேப்பர் இதெல்லாமே நீங்கள் முன் முப்பவே கொடுக்கலாம். அதால என்ன ஆயிடப்போகுது? இந்த ரேங்க் லிஸ்ட், இந்த மாதிரி ரேங்க் லிஸ்ட் இப்போ பதினஞ்சாயிரம் பேர் வந்து நீங்கள் செலக்டடு செலக்டட் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. இந்த மாதிரி வந்து நம்ம லாஸ்ட்டாக முடிஞ்ச குரூப் டூக்கு ஓகே டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீன் தெரியுமா, அதுக்கு நீங்கள் ஓவராலாக வந்து ஒரு ரேங்க் லிஸ்ட் போட்டிருக்கீங்க, யார் யாரெல்லாம் செலக்டட் என்னென்னு சொல்லிட்டு அவங்க மார்க் அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ அந்த மாதிரி இப்போ பதினஞ்சாயிரம் பேர் செலக்டட் செலக்டட் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்களா, நீங்கள் போஸ்டிங் கொடுங்க கொடுங்க, அது வந்து ரிசர்வ் அந்த ஒரு கம்யூனிட்டி வைஸ் கொஞ்சம் முன்ன பின்ன போகும், அது எங்களுக்கு நமக்கு தேவையே கிடையாது. ஓவரால் மார்க் ஃபர்ஸ்ட் மார்க் எவ்வளோ, செகண்ட் மார்க் எவ்வளோ, அந்த மார்க் அந்த மார்க் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டாலே நமக்கு ஓரளவுக்கு டவுட் தீர்ந்துடும். எக்ஸாம் சென்டரில் பக்கத்து பக்கத்து எக்ஸாம் நம்பர் பக்கத்து பக்கத்தில் வருதா என்னன்றது ஒரு டவுட்டு தீர்ந்துடும். அண்ட் இன்னொரு முக்கியமானது வந்து இப்போ பதினஞ்சாயிரம் பேர் எடுத்து வச்சிருக்கீங்கன்னா இந்த பதினஞ்சாயிரம் பேரில் இருக்கவங்க ஃபர்ஸ்ட் டாப்ல இருக்க ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் வரல ஒரு கொஞ்சம் நம்பிக்கையோட இருப்பாங்க போஸ்டிங் கிடைச்சிடும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஒரு அஞ்சாயிரம் டு ஆறாயிரம் வந்து கன்ஃபார்ம் கிடைச்சிரும். அந்த ஆறு டு எட்டு வந்து இந்த கம்யூனிட்டி வைஸ் கொஞ்சம் முன்ன பின்ன போகும். அந்த மாதிரி இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு மிச்சம் இருக்க அந்த ஒன்பதாயிரம் பேர் வந்து ஓகே நமக்கு கிடைக்காதுன்றது ஃபர்தராக அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கலாம் என்னன்றது ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. இப்படி வந்து ஒரு குழப்பத்திலே வச்சிருக்கிறதால என்ன ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா, இப்போ நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்றது ஒரு டவுட், ஒரு ஆசிலேஷனில் இருக்கும். நல்லா படிச்சுட்டே இருப்பாங்க, திடீர்னு வந்து நமக்கு அது கிடைக்குமோ கிடைக்காதோன்ற ஒரு ஆசிலேஷன் வரும். ஓகேங்களா?
அந்த இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி ரேங்க் லிஸ்ட் விட்டுட்டா நமக்கு ஒரு இதுவாக இருக்கும். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு பேப்பர்ஸ் வாங்கி பார்க்கறதுக்கான ஏற்பாடுகள் முன்னக்கூட்டியே பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? இப்போதைக்கு tnpsc ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னோட பெஸ்ட் அட்வைஸ் என்னன்னா, இந்த நான் ஓட்டியில் இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு ஜாப் கண்டிப்பாக கிடைச்சிடும். நான் ஓட்டியில் இருக்கவங்க என்னன்னா, உங்கள் மைண்ட் செட் வந்து என்ன பண்ணீங்கன்னா, நீங்கள் இப்போ இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணலன்ற மைண்ட் செட்லேயே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்த அடுத்த எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சுங்க. நமக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அடுத்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயே நமக்கு குரூப் டூ இருக்குது, குரூப் ஒன் இருக்குது, குரூப் ஃபோர் இருக்குது, ஃபாரஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து குரூப் டூவில் இப்போ நான் ஓட்டி மிஸ் பண்ணவங்க எல்லாருமே ஓகேங்களா மோஸ்ட்லி வந்து ஒரு டச்சில் தான் இருப்பீங்க, மெயின்ஸ் ரைட்டிங் ப்ராக்டிஸில் தான் இருப்பீங்க. இதுலேயே நீங்கள் டெஸ்ட்டை கண்டினியூ பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ளோவில் இருங்க. அடுத்து வர ஓட்டியில் வாங்கணும்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த நான் ஓட்டியில் எந்த எந்த ரேங்க்ல இருக்கும்ன்றது நமக்கு தெரியாது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ஓகேங்களா? வந்துட்டால் சந்தோஷம். ஓகேங்களா? வரலன்னா ஒன்றும் நமக்கு பெருசாக ஒன்றும் லாஸ் இல்லை. ஓகேங்களா? ஏன்னா நம்ம அடுத்த எக்ஸாமுக்கு ரெடியாக தான் இருக்கும். வந்த உடனே எழுதிட்டு நம்ம உள்ளே போயிட்டே இருக்கலாம். அதில் நீங்கள் ஓட்டிலையும் போயிடலாம். ஓகேங்களா? இப்போ ஓட்டி மிஸ் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே டார்கெட்டில் தான் இருக்கணும். ஓகேங்களா? எப்படி ஓட்டியில் ஏன் நமக்கு மார்க் குறைஞ்சது, எப்படி நம்ம டெவலப் பண்ணலான்றதை வந்து பார்த்துப்போம். ஓகேங்களா? நம்ம tnpsc சைடில் என்னென்ன மிஸ்டேக் இருக்குன்னு நமக்கு பேப்பர் வாங்கி பார்த்தா தெரிஞ்சிடும். ஓகேங்களா? நான் பேப்பர் எவாலுவேஷன் அவ்வளோ ஒஸ்ட்டாக பண்ணியிருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து பேப்பர் எவாலுவேஷனில் ரொம்ப ஒஸ்ட்டாக தான் பண்ண மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஏன்னா நம்ம நான் கண்கூடாக பார்த்து அவ்வளோ பேர் நல்ல நல்ல கேண்டிடேட்ஸ். ஓகேங்களா? முன்னாடி குரூப் ஒன் சர்வீஸ் எழுதி குரூப் ஒன்ல இன்டர்வியூ போயிட்டு வந்தவங்களுக்கு இந்த முறை வந்து நான் ஓட்டியில் கூட கிடைக்கல. ஓகேங்களா? அதுக்கே அவங்க பேப்பர் எல்லாமே நல்லாவே இருக்கும். நானே டெஸ்ட் பேப்பர்ஸ் எல்லாமே காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும் என்னன்னு சொல்லிட்டு அவங்க கண்டென்ட் ப்ரெசன்டேஷன் எல்லாமே நீட்டாகவே தான் இருக்கும். அவங்களுக்குமே இந்த இந்த மாதிரி இருக்குது. அப்படி என்னன்னா எவாலுவேட்டர் சில பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? எல்லாரையும் சொல்ல, சில எவாலுவேட்டர் வந்து குத்துமதிப்பாக மார்க் போட்டுட்டு போவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்க எவாலுவேட்டர் கையில் நம்ம அவங்க கையில் போயிட்டு நம்ம பேப்பர் மாட்டு இருந்துச்சுன்னா இது ஒரு பெரிய இதுதான். ஓகேங்களா? அந்த மாதிரி இதெல்லாம் இது மிஸ்டேக்ஸை கவர் பண்ணணும். அதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னா, இப்போ வந்து இவ்வளோ பல்க் வேகன்சி ஒரே டைமில் வச்சதால தான் இவங்களுக்கு நல்ல குவாலிஃபைடான ஸ்டாஃப்ஸோ பேப்பர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு கிடைக்கல. அண்ட் வந்து ரொம்ப ஓவர்லோட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இந்த மெயின்ஸ்ன்றதே ஒன்று தேவையில்லாது, குரூப் டூ ஏ அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ இப்போ அப்போஸ் வச்சுட்டிங்கன்னா அது அப்பப்போ அந்தந்த வருஷம் வச்சு முடிச்சிருந்தா நமக்கு அவ்வளோ ப்ரெஷர் இருக்காது. ஓகேங்களா? இப்போ இந்த வந்து ஆறாயிரம் போஸ்ட்ன்றது இப்போ ஒரே டைமாக வைக்கிறதால தான் நமக்கு இந்த இவ்வளோ பேப்பர் கரெக்ஷன் இது எல்லாமே இவ்வளோ டஃப்பாக போகுது. இப்போ அந்த மூணு வருஷத்துக்கு ஒரு முறை வச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து நோட்டிஃபிகேஷன், அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான். இப்போ நாலு வருஷம் இருக்குது. அப்போ இந்த ஆறாயிரத்தை நடுவில் ஒரு ரெண்டு எக்ஸாமோ மூணு எக்ஸாமோ வச்சு ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா வச்சுருந்தாங்கன்னா அந்தந்த வருஷம் ப்ரிப்பேர் பண்ண கேண்டிடேட்ஸுக்கும் அது ஒரு ஒரு இதுவாக இருந்திருக்கும். ஓகேங்களா? ஓகே, ஒரு எக்ஸாம் இருக்குது, இதில் நம்ம போயிடலாம் நல்லா சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு நல்ல வேலிடான கேண்டிடேட்ஸும் நமக்கு கிடைப்பாங்க. ஓகேங்களா?
இப்போ பல்காக எடுக்கிறப்போ இந்த இதுலேயும் கொஞ்சம் அடிப்படும், உங்களுக்கும் ஒர்க் லோட் அதிகமாகுது. இந்த கேண்டிடேட்ஸும் வந்து நல்ல கேண்டிடேட்ஸும் கேண்டிடேட்ஸ்க்கு நிறைய பேர் வந்து ஏஜ் பார் ஆகி ஏஜ் பார் ஆகி இது மாதிரி நிறையா ப்ராப்ளமால வெளில போயிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு அந்த இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஒரு ஒரு வருஷம் யூபிஎஸ்சி மாதிரி ஒரு ஒரு வருஷம் இந்தந்த வருஷம் இந்தந்த எக்ஸாம்னு சொல்லிட்டு அந்தந்த ப்ராசஸ் அப்பப்போ முடிச்சுன்னா நமக்கு ஒர்க் லோடும் அது கம்மியாயிடும். ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு சைடு இதுவாக இருப்பாங்க. என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன ப்ராசஸ் போகுதுன்றதை நீங்கள் ஒரு ஏரியா டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகேங்களா? இவ்வளோ மார்க் எடுத்திருக்கு, இவ்வளோ இதெல்லாம் போயிருக்கு, இந்த கட் ஆஃப்குள்ளே போயிருக்காங்கன்ற எல்லா டீட்டெயில்ஸும் எல்லாருக்குமே தெரிஞ்சுட்டா ஒரு இஷ்யூவுமே கிடையாது. ஓகேங்களா? இதெல்லாம் தான் சின்ன சின்ன இது வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ ரிசல்ட் வந்து நிறைய பேர் நல்லா எழுதும் கிடைக்காம இருக்கு. ஓகேங்களா? அதில் வந்து கொஞ்சம் கண்டிப்பாக வந்து ஒரு டவுட் இருக்குதான், அது என்னன்னு நமக்கு தெரியாது. ஓகேங்களா? ஏன்னா tnpsc வந்து எப்படி தவறு பண்ணாமல் மாட்டிக்கிறதுல பிஹெச்டி முடிச்சு முடிச்சவங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் காமெடியாக சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி தான் இதுக்கு முன்னாடி நடந்ததுலேயும் அப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? குரூப் ஒன் எக்ஸாம் ரிசல்ட்லேயும் சரி, குரூப் டூ ரிசல்ட்லேயும் சரி, நமக்கு குரூப் ஃபோரில் மாட்டினாங்க தெரியுமா, அப்பவும் அப்படி தான் சரி. ஓகேங்களா? எல்லாத்துலேயுமே வந்து நல்லா பக்காவாக முடிச்சிடுவாங்க. சப் எங்கேயோ எங்கேயோ ஒரு சின்ன லூப் ஹோலில் எப்பயாவது ஒரு டைம் தான் மாட்டுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. ஓகேங்களா? ஏன்னா முழுக்க முழுக்க அவங்க வந்து அப்படியே ஃபுல்லாக டிரான்ஸ்பரண்ட்டாகவும் நடத்துறது கிடையாது. அதை தான் நம்ம கேட்குறோம். ஃபுல்லாக டிரான்ஸ்பரண்ட்டாக நடத்திட்டு அந்த மாதிரி பிரச்சனைக்கெலாம் வழியே இல்லை, இல்லை எந்த ப்ராப்ளமும் வராது. ஓகேங்களா? அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளே இந்த மாதிரி நம்மளோட ரேங்க் லிஸ்ட்டை விட்டுட்டு நம்மளோட பேப்பரும் நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருந்துட்டோம் நமக்கு எந்த டவுட்டுமே இல்லை, இன்னும் கொஞ்சம் நம்ம கிளியர் கட்டாக ஆகிடும். ஓகேங்களா? இதுதான் இதை முக்கியமாக சொல்ல வந்தேன். லாஸ்ட்டாக வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த லிஸ்ட் வந்து நான் லிஸ்ட் நான் ஓடி லிஸ்ட்டில் வந்திருக்கவங்க எல்லாருமே வந்து இதை வந்து நம்பாதீங்க. ஓகேங்களா? வேலை கிடைச்சிரும்ன்றதை நம்பாதீங்க. ஏன்னா நமக்கு ஐயாயிரம் பேர் தான். ஓகேங்களா? ஐயாயிரம் பேர் கிட்ட தான் அதுக்குள்ளே போவாங்க. Five thousand to six thousand. Okay, அதிகபட்சம் ஆறாயிரம் பேர் போவாங்க. மிச்சம் இருக்க ஒம்பதாயிரம் பேர் வெளில தான் வருவோம். ஓகேங்களா? அதனால் நம்ம அந்த ஒம்பதாயிரம் பேர் இருக்கோமா இல்லையான்றது நமக்கு லிஸ்ட்டு வந்தால் தான் தெரியும். அது வந்து நீங்கள் இந்த ஒரு எக்ஸாம் ரிசல்ட் வந்ததாவோ இதுவோ கன்சிடர் பண்ணிக்காதீங்க. ஓகேங்களா? ரிசல்ட் வரவே இல்லை, இல்லை ஃபெயில்னு நினச்சிக்கிட்டு கூட நீங்கள் அந்த வெறியோடு நீங்கள் அடுத்தது படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? அடுத்தடுத்து நமக்கு எக்ஸாம்ஸ் இருக்குது. நமக்கு கெட்டதுலேயே ஒரு நல்லது என்னென்னா, நமக்கு group two two thousand twenty ஃபோரில் மூணு எக்ஸாம்ஸுமே இருக்குது. ஓகேங்களா? எல்லா ஃபேமஸ் எக்ஸாம்ஸுமே இருக்குது. அண்ட் வந்து முக்கியமாக என்னென்னா, கிளியராக நான் செலக்டட்னு வந்திருக்க கேண்டிடேட்ஸ்க்கு முக்கியமாக சொல்கிறேன், நீங்கள் வந்து படிக்கிறதுக்கான டைம் வந்து பெஸ்ட் டைம் பார்த்தா இதுதான். ஓகேங்களா? இந்த டைம் தான் பெஸ்ட் டைம். நீங்கள் இதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் படிச்சிங்களோ மூணு வருஷம் படிச்சிங்களோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா அப்போ எக்ஸாம் கிடையாது. இப்போ தான் வந்து நமக்கு அடுத்தடுத்தடுத்து எல்லா எக்ஸாம்ஸும் இருக்குது. நமக்கு TNPSCலையும் அடுத்தடுத்த லைனாக கால் ஃபார் வருது. ஓகேங்களா? அடுத்து ஃபாரஸ்ட் எக்ஸாம் இது எல்லாமே வருது. அடுத்து வந்து பிசி எக்ஸாமுக்கு இது மாதிரி கால் ஃபார் வரும். ஓகேங்களா? நான் இதுக்கான ரிசல்ட்டை விட்டுட்டாங்க, பிசி எக்ஸாம் ரிசல்ட்டு. அடுத்து அடுத்த எக்ஸாம் வருது. அண்ட் வந்து எஸ்எஸ்சி அது போல் நிறைய எக்ஸாம்ஸ் வந்து லைனாக வரும். நீங்கள் இப்போ இருக்க இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஃபஸ்ட் இருக்க ஒரு நாலு டு அஞ்சு மாதம் நல்லா படித்து ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் பாயிண்ட் வச்சுட்டிங்கன்னா எக்ஸாம் சீசன் வந்து மே ஜூன் ஜூலைலாம் வந்து நிறைய எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த டைமில் நீங்கள் லைனாக அடிக்கலாம். ஓகே, எல்லா எக்ஸாம்ஸும் அடிக்கலாம். கிளியர் பண்ண மோஸ்ட் ஆஃப் the students வந்து நீங்கள் கேட்டு பாருங்கள், லைனாக அந்த பாஸ் பண்ணுற ஸ்டேஜுக்கு வரப்போ லைனாக நிறைய எக்ஸாம் பாஸ் ஆவாங்க. அதுக்கு என்னென்னா ஒரு பக்காவாக ஒரு ஒரு ஃப்ளோவில் இருப்பாங்க. அந்த ஃப்ளோ கொண்டு வர டைம் இந்த டைம் தான். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க, இல்லை சப்ஜெக்ட்டை பற்றி ஒரு ஐடியா கிடைக்கும், என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்துட்டு கரெக்ட் பண்ணிட்டு திரும்ப திரும்ப டெஸ்ட் போட்டுகிட்டே இருக்கும். டெய்லி டெஸ்ட் போட்டுகிட்டே இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் டெஸ்ட் பேட்ச் போடுறீங்க போடல, டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு டெஸ்ட் வைக்கிறாங்க வைக்கிறன்றதுலாம் உங்களுக்கு ரெண்டாவது விஷயம். கொஸ்டின் பேப்பர் வந்து TNPSC வெப்சைட்லேயே வந்து ஏகப்பட்டது கிடக்குது. நீங்கள் எடுங்க, பிரிண்ட் அவுட் போட்டு எழுதுறீங்களோ சரி, இல்லை சாஃப்ட் காப்பி அப்படியே வச்சு எழுதுறீங்களோ சரி, நீங்கள் எழுதுங்க. அது மாதிரி TNPSC கொஸ்டின் பேப்பர்ஸை சால்வ் பண்ணிகிட்டே இருங்க. ஏதோ ஒரு எக்ஸாம். ஓகேங்களா? நீங்கள் குரூப் ஃபோர் எழுதுறீங்கன்னா அப்போ டென்த் ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கிறத எழுதி பாருங்க. அதுதான் எழுதணும்னு இல்லை, நீங்கள் டிகிரி ஸ்டாண்டர்டும் எழுதலாம். TNPSC கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி எழுதிட்டே இருங்க. இன்ஸ்டியூட்டோ ஏதோ ஒரு இடத்துல ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னா முழுசாக அவங்கள ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பாதீங்க. ஓகேங்களா? அவங்களுக்குமே வந்து எல்லாமே எல்லாம் தெரிஞ்சிடாது. இப்போ அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இருந்து குரூப் ஃபோர், அதுக்கு ஆப்டிடியூட்லாம் வந்து ஒரு சிம்பிளாக தான் இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் குரூப் டூவை விடவே குரூப் ஒன்னை விடவுமே வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்த குரூப் ஃபோரோட ஆப்டிடியூட் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஓகேங்களா? அப்போ வந்த அப்புறம் வந்து எல்லா இன்ஸ்டியூட்டும் சமாளிக்கிற மாதிரி தான் சமாளிக்க தான் செய்வாங்க. ஃபுல்லாக அவங்கள நம்பாதீங்க. ஓகேங்களா? என்ன பேட்டர்னு என்ன சிலபஸோ அதை ஃபுல்லாக நீங்கள் கவர் பண்ணுங்கள். நீங்கள் பர்சனலாக கவர் பண்ணுங்கள். அவங்க சொல்கிறதெல்லாம் ஜஸ்ட் ஒரு கைடன்ஸாக வச்சுக்கோங்க. அவங்களுக்குமே வந்து எல்லாமே எல்லாம் தெரிஞ்சிடாது. ஓகேங்களா? TNPSC வந்து இவங்களை கேட்டுட்டு தான் எல்லாருக்கும் பண்ணுறதுலாம் கிடையாது. ஓகேங்களா? அவங்க இருபது வருஷம் சரி, முப்பது வருஷம் சரி, எவ்வளோ நாள் அந்த ஃபீல்டில் இருந்து இது பண்ணாலும் சரி, பேட்டர்ன் அப்பப்போ வருஷம் வருஷம் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? அப்பப்போ ஒரு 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 சேர்மேனுக்கும் ஒரு ஒரு பேட்டர்ன் மாதிரி ஃபாலோ ஆகும். நீங்கள் அதை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதனால யா ஃபுல்லாக யாரையும் நம்ப தேவையில்ல. பிளைண்டாக வந்து நம்பிடாதீங்க. ஜஸ்ட் அவங்க கைடன்ஸை கேளுங்க. அது அப்பவே தெரியும், உங்கள் உள் மனசுக்கு தெரியும் அது இது சொல்கிறது உண்மையாக இருக்குது, இது ஒர்க் அவுட் ஆகும், இது நம்பலாம், இதை நம்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதை பாருங்கள். நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுங்கள். யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் போட்டு கொடுக்குற டைம் டேபிளோ யாரோ ஒருத்தர் போட்டு கொடுக்குற ஷெடியூலோ ஃபாலோ பண்ணாதீங்க. அது உங்களுக்கு செட்டே ஆகாது. ஓகேங்களா? படிக்கிறதுக்கான பர்ஃபெக்ட் டைம்னா இந்த டைம் தான். இந்த இருக்க இந்த ஃபஸ்ட்டு பேஸில் இருக்க நாலு அஞ்சு மாதத்துல நீங்கள் அழகாக க்ளீ க்ளீனாக வந்து பிளான் பண்ணி சிலபஸ் அழகாக கவர் பண்ணி டெஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஸில் அடுத்தடுத்த ரிசல்ட் அழகாக எக்ஸாம் வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்த ரிசல்ட் வரும். வருஷம் அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்கில் உங்கள் கையில் ரெண்டு மூணு ஆர்டராச்சும் இருக்கும். ஓகேங்களா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எந்த எக்ஸாமுக்கு போகிறதுன்றது நீங்கள் அதில் தான் உங்களுக்கு கன்ஃபியூஷன் வரணும். அடுத்து லைஃப்பில் என்ன போகிறோன்றது கன்ஃபியூஷன் வரக்கூடாது. ஓகேங்களா? எக்ஸாம் கிளியர் பண்ணாமல்.
அந்த மாதிரி உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகிக்காதீங்க, ஓகேங்களா? பார்த்து ரிசல்ட் கிடைக்கலன்ற வருத்தம் எல்லாமே இருக்குது தான், ஓகேங்களா? ஜஸ்ட் ஒன் வீக் இந்த பொங்கல் வரல கூட நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிச்சிடுங்க. படிக்கிறதுக்கான டைம் தான் இதுதான். இதை விட்டுட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் இந்த எக்ஸாம் எல்லாமே அடுத்தடுத்து முடிஞ்சிடும். அடுத்து அடுத்து ரெண்டு வருஷத்துக்கு எக்ஸாமே இருக்காது. அதுக்கப்புறமேட்டா நீங்கள் புலம்பியோ இல்லை இப்போ தீரம் படித்தோ எந்த பிளானும் கிடையாது. நமக்கு எப்போ என்ன காற்றுள்ள போதே தூற்றுக்கள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் எக்ஸாம் எதிரில் இருக்குது. இதுதான் படிக்கிற டைமு. இப்போ படித்தாதான் உங்களுக்கு அந்த ஃப்ளோ இருக்கும், ஓகேங்களா? ரொம்ப நாள் நம்மளால் இது அதில் அந்த ஃப்ளோவை கொண்டு விட்டும் வர முடியாது, ஓகேங்களா? ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்குலாம் ஒரு பீக் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு ஸ்டேஜில் வரும், ஓகேங்களா? அந்த பீக் பர்ஃபார்மன்ஸை இப்போ இப்போலேருந்து நீங்கள் முன்னாடி இப்போ எக்ஸாம் முடிச்சிருக்கீங்க, ஓரளவுக்கு ஒரு ஐடியா இருக்கும். இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு ரிவைஸ் பண்ணிகிட்டே வந்தோம்னா ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸில் வந்து நீங்கள் பீக்கு வந்துடுவீங்க. அப்புறம் டெஸ்ட் டெஸ்ட்டாக போட்டு போட்டு பார்க்க பார்க்க உங்களுக்கு எல்லாம் எல்லா பாயிண்ட்டும் அப்படியே கொஸ்டினை பார்க்குறப்ப உங்களுக்கு டக்குன்னு ஆன்சர் தட்டும். ஆப்ஷனை பார்க்குறதுக்கு முன்னாடி, ஓகேங்களா? அந்த ஸ்டேஜுக்கு வரணும். அதுக்கு வந்து இப்போலேருந்து நீங்கள் அந்த பாலிசி எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணிவிட்டு டெஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும். ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, டெஸ்ட்டை போட்டு கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்துட்டு பார்க்க பார்க்க கொஸ்டின் சால்வ் பண்ண சால்வ் பண்ண தான் நமக்கு இதுவாகும், ஓகேங்களா? இல்லை நான் புக்கு ஃபுல்லாக படிக்க படிச்சுட்டு சிலபஸ் ஃபுல்லாக படிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டா நான் டெஸ்ட்டு பார்ப்பேன், கொஸ்டின் பேப்பர் நான் அப்போ தான் எடுத்து பார்ப்பேன், இப்போ எனக்கு எதுவுமே தெரியாது, நான் என்ன பண்ண போகிறேன்ற மாதிரிலாம் சொன்னால் அது வேஸ்ட்டு, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நாள் நீங்கள் எடுக்கிறனாலும் சரி, ஃபஸ்ட் நாள் நீங்கள் புக் எடுக்க போகிற படிக்கிற முடிவு பண்ணிட்டாலே சிலபஸை கையில் எடுத்து வச்சுக்கோங்க, கொஸ்டின் பேப்பர் எடுத்து வச்சுங்க. கொஸ்டின் பேப்பர் எடுத்து வச்சு சும்மா திருப்புங்க. நீங்கள் படிக்காமல் ஒரு ஜா காமனான ஒரு பர்சனை எடுத்து நீங்கள் பார்த்தாலே வந்து tnpsc கொஸ்டினில் ஒரு ஐம்பது கொஸ்டின் கிட்ட ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகே, நம்ம ஸ்கூலில் படிச்சது வச்சு ஆப்டிடியூட் இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்குது, அதில் சும்மா நீங்கள் எடுத்து பார்த்தாலே ஒரு பத்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ் ஈஸியாக போடலாம். ஃபஸ்ட்டு அதை பாருங்கள், இதெல்லாம் ஈஸியாக வருது, ரீசனிங்லாம் எப்படி ஈஸியாக வருதோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் பாருங்கள். அப்போ கொஸ்டின் பேப்பர் திருப்ப திருப்ப தான் எந்த ஏரியாவில் எந்த கொஸ்டினாக வரும், எந்த பாயிண்ட்டை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், ஓகே, அந்த எந்த ஏரியாவில் வந்து திரும்ப திரும்ப வருது அதெல்லாம் தெரியும். அதை விட்டுட்டு ஜென்ரலாக வந்து ஹிஸ்ட்ரிலாம் ஏர் படிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம P pre historic period, ancient historic பீரியட்லாம் உட்காந்து இயரு தேதியெலாம் உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு தேவையில்லாத கொஸ்டின் பேப்பர். எந்த அளவுக்கு நீங்கள் கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு விக்ட்ரி வரும். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு வரும். டெஸ்ட் ப்ராக்டிஸு, கொஸ்டின் பேப்பரும் சிலபஸ், ஓகேங்களா? எல்லோரும் சொல்லுவாங்க syllabus first, question paper second. என்னை பொறுத்தவரையிலும் question paper first, second syllabus, ஓகேங்களா? ஏன்னா கொஸ்டின் பேப்பர் எடுத்தாலும் எந்த ஏரியாவில் கொஸ்டின் வருது, எப்படிலாம் கொஸ்டின் வருதுன்றது நமக்கு ஒரு ஐடியா தெரியும், ஓகேங்களா? ஒரே ஒரு டாப்பிக்லேயே வந்து ஒரு ஏரியாவில் தான் சுற்றி சுற்றி கொஸ்டின் கேட்டுட்ருப்போம், ஓகேங்களா? அதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸாம்பிளோடவே சொல்கிறேன். அதில் இப்போதைக்கு இந்த இதுதான், ஓகேங்களா? இந்த ரிசல்ட்டை வந்ததாகவே கன்சிடர் பண்ணிக்காதீங்க. நீங்கள் முதல்ல உங்கள் ப்ரிப்பரேஷனாக பண்ணிகிட்டே இருங்க, ஓகேங்களா? இப்போதைக்கு நீங்கள் ஓட்டியை மிஸ் பண்ணிட்டீங்க, ஓகேங்களா? குரூப் டூ ஓட்டியை மிஸ் பண்ணிட்டீங்க. அடுத்து ஓட்டி வரப்போகுது, அதில் நம்ம டாப் ஃபிஃப்டிக்குள்ளோ டாப் ஹண்ட்ரட்குள்ளே வரணுன்றது மட்டும் உங்கள் மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. ப்ரிலிம்ஸ் கூடவே சைட் பை சைடு வந்து மெயின்ஸ்க்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? நீங்கள் போய் எங்கள் கிளாஸ் தான் சேரணும்னு கிடையாது, உங்களுக்கு இப்போதைக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். அதனால் நீங்கள் வந்து எதெல்லாம் தப்பு பண்ணீங்க, எதெல்லாம் நோட்ஸ் எடுக்க மாட்டீங்கன்னு பார்த்து அந்த நோட்ஸ் அப்டேட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதுங்க. ஓகேங்களா? டெஸ்ட் எழுதி ப்ராப்பராக எவாலுவேட் பண்ணி ஒரு ஃபீட்பேக் எடுத்து என்ன தவறு பண்ணுறீங்கன்னு பார்த்து அதை கரெக்ஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? பண்ணாலே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? tnpsc குழப்பத்துலேயே தான் இருக்கும். அந்த ரிசல்ட் பொறுமையாக வரட்டும், அது வரப்போ வரட்டும். நம்மளால் முடிஞ்ச எஃபர்ட் எல்லாம் போட்டு எக்ஸாம் எழுதியாச்சு. அதனால் நமக்கு அதில் அந்த பற்றி எந்த டார்க் எந்த கவலையும் கிடையாது. வந்துட்டால் சந்தோஷம், வரலன்னா எனக்கு கொஞ்சம் வருத்தம். அடுத்த எக்ஸாம்ஸில் நம்ம ஓட்டியில் போகிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, okay friends, thank you. Keep preparing, all the best. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.